பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன், அதாவது குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு இந்த ஓராண்டு எந்தெந்த ராசிகளுக்கு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சி ஆனதில் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தனுசு ராசிக்கு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் தொழில் பண்ண வேண்டாம், அங்கே கேது இருக்கார், இருக்கிறத சுருக்குவார், வேண்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பத்தாம் இடத்தை த குரு பார்ப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு முழுவதும் தொழிலில் சிறப்பாக இருக்கும். கொடிகட்டி பறக்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, நல்ல நம்பி கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இல்லை புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக தொழில் அமைந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரப்போகிறது. ஏன்னா குரு ரெண்டாம் வீட்டையும் பார்க்க போகிறார். சூப்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல தொழில் சிறந்து விளங்குமா அப்படின்னா கண்டிப்பாக தொழில் சிறந்து விளங்குங்க. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பார்வை இருக்குது, பதினோராம் இடத்துல சனி பகவானே இருக்கார், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம், கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து. கண்டிப்பாக தொழில் புதுசாக தொழில் துவங்கலை நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். இல்லை தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு தொழில் ஜெயிக்கும். பெரிய சாதனை சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். குபேர சம்பத்து, கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு நிலை. முதல்ல தொழில் வந்து இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக இந்த ஓராண்டு சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது.
அடுத்தது கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நாலில் குருவே இருக்கிறார். மிக மிக சிறப்பு. இப்போ தொழில் வந்து புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தாராளமாக துவங்கலாம், நம்பி இறங்கலாம். தொழில் நல்லா ஃப்ளரிஷ் ஆகும். இல்லை நான் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறேன், ஏற்கனவே பண்ணியிருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் ராசியில் இருக்கார். அப்போது உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி விடுவார். ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு க கடன் கொடுத்தா கூட கையில் ஈஸியாக உடனே திரும்பி ரீபே பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. இருந்தாலும் தொழிலில் நீங்கள் வந்து அக்கறை காட்டி நீங்கள் தொழில் செய்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய திருப்பு முனையை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார். சனி உங்களை பெரிய லெவலில் பிஸியாக்கி விட்டுருவார். அப்போ தொழில் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்க விரிவாக்கம் பண்ணலாம் தொழிலை, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். புதுசாக படித்த இளைஞர்கள் தொழில் துவங்க விருப்பம் உள்ளவர்கள் தொழில் துவங்கலாம். இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு, பல அற்புதங்களை தருவார். இந்த ரிஷபத்துக்கு யோகாதிபதி அவர். அது மட்டும் இல்லை, ராகு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்போ ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு கங்கணம் கட்டி பெரிய லெவலில் உங்களுக்கு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். நல்ல ஒரு இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்களை பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழிலில் சாதனை ப புரிவீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகுவே இருக்கிறார். பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயும் ராகு இருந்ததுன்னா இன்னும் பிரமாதம், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கடைகண்ணியை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் ஆகிடும். அப்படி ஒரு பிரம்மாண்டம். கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடைக்கும். அந்த கடனை அப்படியே போட்டு நீங்கள் தொழிலை துவங்குனீங்கன்னா பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம். உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு அந்த ராகு பார்க்க போகிறார். குருவும் நாலாம் இடத்தை பார்க்க போகிறதால சொந்தமாக சொத்து பத்தெல்லாம் வாங்கி குவிக்கக்கூடிய காலம். அப்போ நல்ல சம்பாத்தியம் இருந்தால் தானே குவிக்க முடியும். பெரிய அற்புதங்கள் நடக்கப் போகிறது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. இந்த குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, ஓராண்டு பல அற்புதங்களை பெறப்போகிறீர்கள். தாராளமாக நீங்கள் இந்த அஞ்சு ராசி மறுபடியும் சொல்கிறோம், தனுசு, கும்பம், மேஷம், மிதுனம், ரிஷபம், இந்த ஐந்து ராசி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொற்காலம், தொழில்துறை சிறந்து விளங்கப் போகிறது. சாதாரண நிலையில் இருந்த இருக்கக்கூடியவர்கள் பெரிய தொழிலதிபர்களாக கூட மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.